வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அரங்கத்தில் அமைந்திருக்கும் அனைத்து அறிஞ பெருமக்களுக்கும் வணக்கம். நான் சர்வதேச கருத்தரங்குக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு உள்சக்தி நுண்ணுடல் அறிவு. உரையின் நோக்கம்: சமுதாய மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மகரிஷி அவர்கள் அருளிய தத்துவமாகிய உயிர்சக்தி, உயிர், உடல் மற்றும் இவை இவற்றின் இயற்கை பேரறிவாக இருந்து செயலாற்றுகிறது என்பதை உணர்வதற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இதன் நோக்கமாகும். உள்ளடக்கம்: உயிர், உயிரின் ஓட்டம், உயிர் சக்தி, உயிரின் செயல்பாடு, நுண்ணுடல், அதன் செயல்பாடு, இதில் பேரறிவாக தன்மாற்றம் பெற்று இதன் செயல்திறன் பற்றிய அறிவியல் மற்றும் கண்டுபிடிப்புகள். உயிர் வித்துதான் உடல் உயிர் இரண்டிற்கும் மூலம். உயிரில் உட்பொருளாக இருப்பது மெய்ப்பொருளான இறைவெளியாகும். மனித உடல் பல அணுக்களால் சேர்ந்த கூட்டாகும். உடலில் உயிர் என்ற நுண்துகள் சுற்றி சுழண்டு இயங்கும் போது அதன் விளைவின் உணர்ச்சியாக வருவது அறிவாகும். உயிர் சக்தி என்பதை ஒரு நிலையான தனித்த பொருள் இல்லாமல் தொடர்ச்சியான தகவமைப்பு மற்றும் உயிர் பிழைப்பதற்கான உந்து சக்தியாக பார்க்கப்படுகிறது. உயிர் சக்தி உயிர் சக்தியை பொதுவாக மூன்று முக்கிய பிரிவுகளாக பார்க்கலாம். செரிமான சக்தி நாம் உண்ணும் உணவை செரித்து உடலுக்கு தேவையான ஆற்றலை உற்பத்தி செய்கிறது. இயக்க சக்தி உடல் அசைவுகளுக்கும் அன்றாட வேலைகளை செய்வதற்கும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி உடலை நோயிலிருந்து பாதுகாக்கிறது. இந்த மூன்று சக்திகளும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயலாற்றுகின்றன. நுண்ணுடல் மனித உடல் மூன்று என்பது வேதாத்திரிய கருத்தாகும். பருவுடல், கா நுண்ணுடல், காந்த உடல் மூன்று உடல்களும் ஒன்றோடு ஒன்றாக உள்ளன. பருவுடல் செல்களால் ஆனது. செல், திசு, தசை, எலும்பு, உறுப்பு மண்டலங்களின் கூட்டு மற்றும் பஞ்சபூதங்களின் கூட்டாகும். நுண்ணுடல் என்பது வித்துக்களின் அமைப்பு. வித்துக்கள் என்பது உயிர் விண் துகள்கள் சுற்றோட்டமாக சுழன்று ஓடிக்கொண்டே இருக்கும். உடல் முழுவதும் செல்லின் ஒவ்வொன்றுக்கும் ஆற்றலை கொடுத்து கொண்டே இருக்கும். உடலின் ஆதாரம் என கூறப்படுகிறது. உடல் உயிர் தாங்கியாகவும் ஜீவவித்து திரவத்தில் தோய்ந்து மீண்டும் ஆற்றலுடன் சுழன்று சுற்றோட்டமாக ஓடுகிறது. அறிவு இடம், காலம், தொடர்பு கொள்ளும் பொருட்களுக்கேற்ப பொருளின் தன்மையை இயல்பாக ஜீவகாந்தத்தின் மூலம் அறிவு உணர்கிறது. பிரபஞ்ச தோற்றங்கள் ஒன்றோடொன்று மோதாமலும் ஒன்றை விட்டு மற்றொன்று விலகிச் செல்லாமலும் ஒவ்வொன்றையும் அதனதன் தூரத்தில் இருந்து கொண்டு இயங்கச் செய்யும் இறைநிலையின் சீர்மையே துல்லிய சமதள சீர்மையாகும். இது மனிதனில் துல்லிய சம சமதள சீர்மை என்பது பதிவுகளுக்கு தகுந்த, அதாவது நல்ல பதிவு, தீய பதிவு நிலைக்கு ஒப்ப மனிதன் தக்க இயக்கத்தில் வைக்கிறது.
இது வந்து வேதாத்திரிய கருத்துகளோட நம்ம வந்து உடல் உடல் உயிர் சக்தி இவற்றை வந்து எப்படி விஞ்ஞானம், அதாவது அறிவியல் எப்படி விளக்குகிறது அப்படின்னு பார்ப்போம். அது வந்து பயோபோட்டான் அப்படின்ற தலைப்பில் நான் எடுத்திருக்கிறேன். உருவாக்கம். பயோபோட்டான் ஒளி உமிழ்வுகள் உயிரணுக்களின் வளர்சிதை மாற்ற செயல்பாடுகளால் உருவாகின்றன. உயிரணுக்குள் நடக்கும் வேதியியல் எதிர்வினை மற்றும் ஆக்சினேற்ற அழுத்தங்கள் இந்த ஒளியை உற்பத்தி செய்கின்றன. இது எந்தெந்த அலைவரிசையில இருக்கு அப்படின்னா, உயிரினங்களால் வெளியிடப்படும் மிகவும் பலகீனமான ஒளியை பயோபோட்டான் ஒளி உமிழ்வுகள் என அழைக்கிறோம். இந்த ஒளியின் அலைவரிசை புற ஊதா மற்றும் கண காணக்கூடிய ஒளி பகுதிக்கு இடைப்பட்ட அலைவரிசையில் இருக்கும். பயோபோட்டான் ஒளி உமிழ்வுகள் பொதுவாக இருநூறு முதல் எட்நூறு நானோமீட்டர் வரையிலான அலைவரிசை பகுதியில் வெளிப்படுகின்றன. உயிரணுக்களின் வளர்சிதை மாற்றம் செயல்பாடுகளின் போது வெளிப்படும் அதிசக்தி குறைந்த மின்காந்த அலையாகும். அதனுடைய அம்சங்களாக பார்க்கறதுன்னா, பயோபோட்டான் என்பது உயிருள்ள செல்களிலிருந்து வெளிப்படும் நுண்ணிய ஒளி உமிழ்வுகளாகும். பயோபோட்டான் உமிழ்வுகள் கண்ணுக்கு தெரியாதவை, ஆனால் அவை உயிரினங்களின் உள் செயல்பாடுகளுடன் தொடர்புடையவையாகும். இவை தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்கள் உட்பட்ட அனைத்து உயிரினங்களிலிருந்தும் பயோபோட்டான் வெளிப்படுவதாக உள்ளன. தகவல் பரிமாற்றம். பயோபோட்டான் ஒவ்வொரு செல்களுக்கிடையே ஒளி ஜமிக்கை மூலம் தகவல் பரிமாற்றம் செய்கின்றன. இதை செல்லுலார் தகவல் தொடர்பு என்பதாகும். இவை உயிரணுக்கள், திசுக்கள், உரு உறுப்புகளில் தகவலை கடத்தி முக்கிய பங்கு வகிக்கிறது. பயோபோட்டான் செல்களுக்குள் மற்றும் செல்களுக்கு இடையில் தகவல்களை கடத்தும் கோஹரண்ட் ஒளி அலையாக செயல்படுகின்றன என பாப் கோட்பாட்டை முன்வைக்கிறார். மனித உடலில் செயல்பாடுகள். பயோபோட்டான் உமிழ்வுகள் உடலில் உள்ள குறிப்பிட்ட உறுப்புகளில் மட்டும் நிகழவில்லை, மாறாக உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளிலும் செல்களிலும் வெளிப்படுகின்றன. உறுப்புகளில் ஒளி உமிழ்வுகள் அதிகமாகவும் குறைவாகவும் இருக்கலாம். உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கும்போது அகசிவப்பு அலைவரிசையிலும், நோய்வாய்ப்படும் போது புற ஊதா மற்றும் நீல அலைவரிசைகளை நோக்கி மாறுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. மனித உறுப்புகளின் செயல்பாடுகள். பயோபோட்டான் ஒளி உமிழ்வுகள் உடலின் பல்வேறு உயிரியல் செயல்முறைகள் மற்றும் வளர்சிதை மாற்ற செயல்பாடுகளை ஒருங்கிணைத்து ஒழுங்குபடுத்துவதில் பயோபோட்டான் முக்கிய பங்கு வகிக்கின்றன. உயிரிலுள்ள அனைத்து செல்களும் பல நூறு முதல் சில ஆயிரம் வரையிலான ஒளி அணுக்களை ஒரு வினாடிக்கு ஒரு சதுர சென்டிமீட்டர் சதுர பரப்பிலிருந்து வெளிப்படுகின்றன என்பதை பாப் நிரூபித்துள்ளார். இது வந்து மனித உடல்ல கல்லீரல், மூளை, சிறுநீரகம், இதயம்.
கல்லீரல் வளர்சிதை மாற்றத்தின் முக்கிய மையம். இங்கு அதிக அளவு உயிர் வாயு வினைகள் நடப்பதால் உமிழ்வுகள் அதிகமாக இருக்கும். மூளை. மூளையின் நரம்பு செல்களுக்கு அதிக ஆற்றல் தேவைப்படுவதால் வளர்சிதை மாற்ற செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். அதனால் உமிழ்வுகளும் அதிகமாக இருக்கும். சிறுநீரகம் வளர்சிதை மாற்ற செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதயம். இதய தசைகள் தொடர்ந்து சுருங்கி விரிந்து இயங்குவதால் அதிக ஆற்றல் தேவைப்படுகிறது. இதை பற்றின ஆராய்ச்சி. பய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஜெர்மன் விஞ்ஞானி ஃபிரிட்ஸ் ஆல்பர்ட் பாப் என்பவர் பயோபோட்டான்கள் பற்றிய ஆய்வுகளை தீவிரப்படுத்தினார். பயோபோட்டான் என்ற வார்த்தையை முதலில் பயன்படுத்தியவரும் இவரே. பாப்பின் ஆராய்ச்சிகள் உயிருள்ள செல்கள் ஒளியை சேமித்து வெளியிடுகின்றன என்பதையும் இந்த ஒளி செல்களுக்கிடையே தகவல்களை பரிமாறிக்கொள்வதை சுட்டிக்காட்டினார். இந்த அல்ட்ரா வீக் ஒளி உமிழ்வுகளை அளவிடும் வழிமுறைகளையும் உருவாக்கினார். நவீன ஆராய்ச்சி. மனித உடலில் நோய்களை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிய ஆராய்ச்சி நடந்து வருகிறது. உயிரினங்களின் உள் செயல்பாடுகள் மற்றும் ஆரோக்கியம் பற்றிய மதிப்புமிக்க தகவல்களை கொண்டிருக்கிறது. இந்த துறையில் தொடர்ந்து நடைபெறும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் மருத்துவம் மற்றும் பிற துறைகளில் புதிய வாய்ப்பை அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிரிட்ஸ் ஆல்பர்ட் பாப் பயோபோட்டான்களின் கோஹரண்ட் தன்மை மற்றும் அதன் உயிரியல் செயல்பாடுகளை பற்றிய ஆய்வுகளை அவர் நிறுவிய பன்னாட்டு பயோபிசிக்ஸ் கழகம் மூலம் தொடர்ந்து மேம்படுத்தி வருகிறார். பயோபோட்டான் குவாண்டம் மருத்துவத்தில் புற்றுநோய் சிகிச்சையில் ஒரு புதிய மற்றும் மாற்றமைக்கும் அணுகுமுறையாக பி கியூ எம் வெளிப்பட்டுள்ளது. இது பயோபோட்டான் ஆற்றலை ஒருங்கிணைத்து பயன்படுத்துவதன் மூலம் மைட்டோகாண்ட்ரியா செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை ஒழுங்குபடுத்துகிறது. டிஎன்ஏ பயோபோட்டான்களின் முதன்மை ஆதாரம் மற்றும் சேமிப்பு ஊடகம் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நானோ கட்டமைப்புகளுடன் பயோபோட்டானிக்ஸ். பயோபோட்டானிக் நானோ கட்டமைப்புகள் மருத்துவ படப்பிடித்தல், நோயறிதல் மற்றும் சிகிச்சை ஆகியவற்றின் முன்னேற்றங்களை ஏற்படுத்துகின்றன. இவை இமேஜிங், நோய் குறிப்பான்களை கண்டறியும், பயோசென்சிங், போட்டோதெர்மல் மற்றும் போட்டோடைனமிக்ஸ் சிகிச்சைகளில் குறிப்பிடத்தக்க வாக்குறுதியை காட்டுகின்றன. இது அல்சைமர் மற்றும் பார்க்கின் போன்ற நரம்பு மண்டல நோய்களுக்கான தடயங்களை வழங்குகிறது. உயிரணு தொடர்பை மேம்படுத்துவதும் மைட்டோகாண்ட்ரியா சீரமைத்தல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை ஒழுங்குபடுத்துதல் போன்ற செயல்பாடுகளுக்கு பயோபோட்டான் ஆய்வு உதவி புரிகிறது. உள்ளுணர்வு விளக்கம். இப்போது பயோபோட்டான் என்று அறிவியல் அறிஞர்கள் கருதுகின்ற மற்றும் ஆய்வுக்கு உட்படுத்த உட்படுத்தும் ஒன்றை Vethathiri Maharishi அவர்கள் மெய்ஞானம் மூலம் உயிர்சக்தி என்ற வார்த்தையை கொண்டு தெளிவாக விளக்கியுள்ளார். பயோபோட்டான்கள் டிஎன்ஏ டிஎன்ஏவின் ஆதாரம் மற்றும் சேமிப்பு ஊடகம் என்று குறிப்பிடுகிறார்கள். இதை மகரிஷி அவர்கள் இன்னும் சற்று தெளிவாக உயிர் சக்தி தான் கருமையத்தில் அணுவா அனுபோக அனுபவங்களை திணிவு பெற்ற ஆற்றலாக பதிவு செய்கிறது என்று விளக்கியுள்ளார்.
தற்போது கூறப்படுகின்ற பயோபோட்டான் செயல்பாடுகள் உயிரினங்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது என்னும் கருத்து வேதாத்திரிய தத்துவத்தின்படி உயிரின் படர்க்கை நிலையே மனம் என்னும் கருத்தே ஆகும். சமூகத்தின் சமூகத்திற்கான தாக்கங்கள். உயிரென்ற மிக சிறப்பு மிக்க உண்மையை உலக மக்கள் அனைவரும் தெளிவுபட வேண்டும். ஆனால் விஞ்ஞானம், மெய்ஞானம், வேதாந்தம் தெளிவாக விளக்கத்தை உறுதிபட கூறவில்லை. Vethathiri Maharishi அவர்கள் விஞ்ஞானம் மூலம் சாரி மெய்ஞானம் மூலம் விஞ்ஞான விளக்கத்துடன் தெளிவுபட உயிரை பற்றி கூறியிருக்கிறார். உயிர், உயிர் ஆற்றல் செயல்படும் விதம் குறித்து பாமர மக்களும் புரிந்து கொண்டு தனது வாழ்வை இயல்பாகவும் இன்பமாகவும் இசைவாகவும் வாழ முடியும். இதுதான் அறம் சார்ந்த வாழ்வாகும். வேதாத்திரிய தத்துவத்தில் உயிர், உயிரின் தன்மை, தரம், பெருமை பற்றி கல்வி முறையாக பதின் பருவத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பாடத்திட்டமாக கொடுக்க வேண்டும். அதனால் மாணவர்கள் உயிர் செயல்பாடுகளின் மதிப்பை உணர்ந்து கொள்ள முடியும். பதின்பருவ மாணவர்களுக்கு உணர்ச்சி நிலையில் வீணாகும் வித்து சக்தி அவர்களின் அறிவாற்றலை குறைத்து விடுகிறது. மனம் தடுமாறி தடமாறுகிறது. அதனால் வேதாத்திரிய கல்வி முறையாக கட்டாய பாடமாக்க வேண்டும். முடிவுரை. இன்று உலகில் மேற்கொள்ளப்படும் அறிவியல் ஆராய்ச்சிகள் எண்ணற்றவை. அதிக அளவில் மனித உடலும் அதை மேம்படுத்தும் தொடர்பான ஆராய்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இதில் ஒன்றுதான் பயோபோட்டான் பற்றிய ஆராய்ச்சி. உலக ஆராய்ச்சி மையங்கள் மேற்கொள்ளும் ஆராய்ச்சிகள் வேதாத்திரியத்துடன் இணைந்து நடக்குமேயானால் அவை இன்னும் ஆழமாகவும் தெளிவாகவும் அமையும். பயோபோட்டான் மட்டுமின்றி இன்னும் பல உடலியல் சார்ந்த அறிவியல் விளக்கங்கள் Vethathiri Maharishi வழங்கியுள்ளார்கள். அவற்றை வெளிக்கொணர ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமின்றி மாணவர்கள், சாமானியர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து செயலாற்றி இவ்வுலகம் உய்ய பாடுபடுவோம். வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இந்த பயோஃபோட்டானில் வந்து இப்போது மைட்டோகாண்ட்ரியாவுக்கும் பயோஃபோட்டானுக்கும் என்ன ஏதாவது ஒரு ரிலேட்டிவ்னஸ் இருக்குங்களா?
பயோபோட்டான் வந்து வளர்சித மாற்றத்தில் ஒளி உமிழ்வுகளை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது தாங்க அதோடைய கருத்தா இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம டிஎன்ஏல வந்து வளர்சிதை மாற்றத்திற்கான, அதாவது டிஎன்ஏ மூலயமா தான் எல்லா தகவல்களையும் கடத்தி அது எப்படி பதிவாகுதுன்னா கருமையத்தில் பதிவாகி மறுபடியும் அது மூளை செல்கள் வழியாக வெளிப்படுது. அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அந்த பயோபோட்டான் நம்ம உயிர் சக்தி, அதாவது நுண்ணுடல் அது உள்ள ஆற்றலை தான் வந்து நம்ம வந்து உயிர் அதாவது பயோபோட்டான்னு சொல்கிறாங்க. அந்த உமிழ்வுகளை தான் வந்து காந்த ஆற்றல் நம்ம நான் உணர்ந்திருக்கிறதுங்க. அது எல்லாத்தையும் வந்து டிஎன்ஏல தான் பதிவாகி வெளிப்படுத்துது இல்லைங்களா? அதுதான் ஜெனரேஷனை கொண்டு வருது பதிவுகளை.
இல்லை, அதில் மைட்டோகாண்ட்ரியா சீரமைத்தல்னு சொல்லி ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க.
மைட்டோகாண்ட்ரியா அது வந்து வளர்சிதை மாற்ற செயல்பாடுல தானங்க உடல்ல இருக்குது.
அதை வந்து அப்போ ஜெனட்டிக் டெக்னாலஜி இதுவும் ஒன்றும் ரிலேட்டடான்னு கேட்குறேன்.
எப்படிங்க?
ஜெனட்டிக் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஜீன் டெக்னாலஜின்னு வந்திருக்கு.
சரிங்க சரிங்க
ஜீன் வந்து ஜீனுடைய அமைப்பையே நம்ம மாற்றி ஒரு பர்டிகுலர் டிசீஸை வந்து நீக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க.
சரிங்க. ஆமாங்கய்யா. அதான் ஆ.
அதுக்கும் இந்த பயோஃபோட்டானுக்கும் அது ரிலேட்டிவாக இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, அந்த அளவுக்கு இன்னும் அறிவியல் ஆராய்ச்சி கொண்டு போகலைங்க. ஆனால் அறிவியல் கண்டுபிடிப்பில் என்ன டிஎன்ஏல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ஏழு தலைமுறையாக வர பதிவுகளில் அதாவது டிசீஸ் என்ன இருக்கோ அந்த இதை மட்டும் தனியாக கட் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம இணைச்சு நம்ம செயல்பாட்டுக்கு கொண்டு வரும்போது அதை வந்து நம்ம தவிர்த்திருக்கலாம், அந்த நோய்வாய்ப்படுறதை தவிர்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு அறிவியல் கண்டுபிடிப்பு இருக்குதுங்க.
ஆ அந்த biophoton more or less related to ஏடிபின்னு சொல்லலாங்களா?
ஆஹா, அது அந்த அளவுக்கு அந்த பயோபோட்டான் பற்றிய ஆய்வில் அது வரலைங்க.
ஆ
பயோபோட்டான் என்ன அப்படின்னா, அந்த உயிர் சக்தி, அதாவது நம்ம காந்தம் அந்த சுழற்சியினால காந்தம் வெளிப்படுது இல்லைங்களா, அதை தான் வந்து அவங்க உமிழ்வுகள்ங்கிறாங்க. என்னத்துக்காக இந்த பயோபோட்டான் ஆராய்ச்சி இருக்குது அப்படின்னா, மனித உடல்ல நோய் ஏற்படுது இல்லைங்களா, அந்த நோய் வந்து எப்படி அது குறைவா இருக்கா அதிகமா இருக்கா அப்படின்ற ரிசர்ச் கொண்டு போனா அந்த நோய் முன்னாடியே நம்ம கண்டறிஞ்சு அதுக்கான சிகிச்சை கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த பயோபோட்டானோடைய ஆராய்ச்சிங்க.
ஓகேம்மா, ஓகே, thank you.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்பா. நல்ல ஒரு கருத்து, ஃபோட்டான் பயோஃபோட்டான் சொல்லி நல்ல ஒரு கருத்துமா.
வாழ்க வளமுடன்.
ஃபோட்டானுக்கும் பயோஃபோட்டானுக்கும் ஏதாவது வித்தியாசம் சொல்ல முடியுமாம்மா?
போட்டான் அப்படிங்கிறது நம்ம வெளியில சொல்ற வார்த்தைங்க. பயோ அப்படிங்கும் போதே நம்ம உடலுக்குள்ள வந்துருதுங்க. அதை தாங்க மென்ஷன் பண்றாங்க. பயோ போட்டான் அப்படின்னா நான் எப்படி உயிர், அந்த விண் வந்து வெளியில வந்து இறைவெளி இறைத்துகள் விண் அப்படின்னு பேசப்படுறோமோ அது மாதிரி உள்ள வந்துட்டா அது வந்து நம்ம உயிர் சுற்றோட்டமா ஓடு அமைச்சு ஓடும் போது நம்ம உயிர்னு சொல்றோமோ அது மாதிரி அதை பயோபோட்டான், அதாவது அதை வந்து விலங்குகள் தாவரத்துல எப்படி கண்டறிகிறாங்களோ அது மாதிரி நம்ம உயிரை வந்து உடலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அது பயோபோட்டான்னு சொல்றாங்க.
பொதுவாக இப்போ ஒரு வெளிச்சம் போகுதுன்னா அது வந்து ஃபோட்டான்ஸ் ட்ராவல்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாங்க.
அதை ரிலேட் பண்ணி நீங்கள் அதை பயோஃபோட்டான் கொண்டுட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒன்று.
சரிங்க.
இன்னொன்று, பயோஃபோட்டான் உயிர் சக்தின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ உயிர்ங்கிறது அந்த விண் அந்த நிலையில் வச்சு நீங்கள் பேசுகிறீங்களா, அல்லது அந்த விண்ணிலிருந்து வெளிவரக்கூடிய காந்த ஆற்றலை வச்சு பேசுகிறீங்களா?
அந்த அதாவது உயிர் செயல்பட்டு அந்த காந்த, அதாவது பேரறிவு அதுல எப்படி செயல்படுது, இப்ப நுண்ணுடலா தான் நம்ம உடல்ல வந்து அது செயல்படுதுன்னு சொல்றோம்.
அப்போ நீங்கள் பயோஃபோட்டான் அப்படிங்கிறத ஜீவகாந்த வெளிப்பாடுன்னு வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஜீவகாந்த வெளிப்பாடு.
பயோஃபோட்டான் அப்படிங்கிறத சாதாரண ஃபோட்டோங்கிறது ஜீவகாந்த, ஆமாம், இப்போ உயிரின் படர்க்க நிலை மனம்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த உயிருங்கிறது விண், விண்களின் ஓற்றம்.
சரிங்க. காந்தம் சொல்லாம ஜீவகாந்தத்தோட அதை ரிலேட் பண்ணும். ஆ ஓகேங்க. ஆமாங்கய்யா. ஆமாங்க.
அது போகும்போது அதிலிருந்து வரக்கூடிய அந்த காந்த ஆற்றலை தான் நம்ம வந்து ஜீவகாந்தம்னு சொல்கிறோம். அப்போ நீங்கள் பயோஃபோட்டானை அந்த ஜீவகாந்தத்தோட ரிலேட் பண்ணிங்கன்னா இன்னும் நமக்கு நிறைய உண்மைகள் தெரியும்.
ஆமாங்க, ஆமாங்க. ஜென்ரலா காந்தம் அப்படிங்கிறதுக்கு பதிலா நம்ம பயோ அப்படின்னு வர்றதுனால அது ஜீவகாந்தத்தோட கனெக்ட் பண்ணும்.
ஆமாம், இல்லை காந்தம்ங்கிறது ஃபோட்டானோட வச்சுக்கலாம், பயோ ஃபோட்டான் வைக்கிறது ஜீவகாந்தத்துக்கு வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த அந்த சிந்தனைகள் ஆழமாக போகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஜீவகாந்தத்தோட கனெக்ட் பண்ணிக்கலாம்.
பட் நல்ல கருத்து, நல்ல கருத்து, பாராட்டுகள்.
ம், நன்றிங்க. வாழ்க வளமுடன்ங்க.
நீங்கள் இந்த ஜீவகாந்தம் பயோஃபோட்டான் அதை கம்பைன் பண்ணி கொண்டீங்கன்னா இன்னும் நிறைய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும்.
நன்றிங்க.
வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இல்லைம்மா, அம்மா வாழ்க வளமுடன்.
பதிவு ஐயா.
நீங்கள் பயோஃபோட்டான்ங்கிறது வந்து ஒரு ஆர்கன் வந்து ஹெவியாக ஒர்க் பண்ணும்போது அதில் வர பயோஃபோட்டான் ஜாஸ்தி இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாங்க.
நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ ஒரு ஆர்ன் ஆர்கன் ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணும்போது வெப்பம் எப்படி வருதோ அந்த வெ அந்த ஹீட் எனர்ஜி தான் பயோஃபோட்டான் மாதிரி வந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சப்பாட்டாமிக் லெவலில்.
இது எல்லாமே தன்
ஆனால் அது உயிர் சக்தியாக இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா எல்லாத்தையும் தன்மாற்றம் தானேங்க. காந்தத்தின் தன்மாற்றமானதாங்க நம்ம நினைக்கிறோம்.
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை தன்மாற்றத்துக்கு போகல, அது உயிர் சக்திக்கு நான் பிரித்து பார்க்குறேன், அவ்வளோதான்.
சரிங்க. சரி சரிங்க.
அப்புறம் பயோஃபோட்டானை எப்படி கண்டுபிடிச்சாங்க, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு மெஷர் பண்ணாங்க, அதுதான் கேட்குறேன்.
ஆ சரிங்க. அது அதாவது செல்கள்ல அந்த வளர்சிதை மாற்றம் அடையும் போது, இப்போ வந்து இப்போ நமக்கு வந்து இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அந்த
இல்லை இல்லைம்மா, ஃபோட்டான் அப்படின்னா light contains multi plenty of photons தான் லைட்டு. அந்த மாதிரி
செல்லுக்குள்ள நடக்கிற விஷயத்தை வச்சு தாங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
இல்லை, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்? Iridium photography, right?
ஆ ஆமாங்க.